வணக்கம். கணபதி சகாயம் குரு பிரார்த்தனை. திரு விஜயகுமார் ஐயா அவருடைய ஜீவகாண்ட ஜீவநூல், அதாவது ஜீவநூலுடைய ஒரு பகுதியை படிக்கிறோம். படிக்கிற காலம் 15/9/2025 திங்கட்கிழமை, தமிழ்நாடு மயிலாடுதுறை மாவட்டம் 88 மெல்லடி திருவிழாக்கூடிய ஸ்ரீ காகபுசண்ட நாடி ஜோதி நிலையத்திலிருந்து வாசிக்கிறோம். கேட்டுங்க. அண்டபிண்ட சராசரத்தின் அன்னையாகி அன்பர்களின் ஆயுள்தனை வளர்க்கும் தாரி. அண்டம் பிண்டம் சராசரம் இரு ஈரேழுலகத்தை ஆளக்கூடிய இறைவனை வணங்கி அன்பர்களின் ஆயுள்தனை வளர்க்கும் தாய். உலகத்தில் அத்தனை பேருக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஞானம், யோகம், புக்தி இத்தனையும் தரக்கூடிய இறைவனை வணங்கி கொண்டதோர் உன்பாதம் பணிந்து போற்றி, அதை உங்களை வணங்கி கூறுகிறேன். அகத்தியன் வழிவந்த, அதாவது அகத்தியர் வழிவந்த வருகை குமரனுக்கு, விஜயகுமரன் விஜயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையனுக்கு அன்னையும் யாரும் அன்னையா இருக்கக்கூடிய பகுலாதேவி அம்மையாரும் காகபூஷண்ட மகரிஷியும் சொல்லக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. அதாவது அந்த சோமன் நாள் அப்படிங்கிறது திங்கட்கிழமையிலும், விசுவாச வருஷம் யாழி திங்கள் ஆவணி மாதம் மிருகச நட்சத்திரம் மிதனத்தில் சந்திரன் இருக்க வேண்டிய காலத்தில் நமசிவாயுடைய அருள், நம சிவாய அப்படிங்கிற அருளை போற்றி போற்றியுமே கலியில் ஜீவ நூல் சாரத்தை, அதாவது ஜீவனாடியுடைய சாரத்தை சொல்கிறாங்க. பிழையா பல்மக்கள் அறிய வேண்டி, இந்த உலகத்தில் பல பேர் ஆன்மீகத்தினுடைய நிலையும் இறை வழிபாட்டு நிலையை அறிவிற்காக சொல்ல வேண்டிய நூல். குற்றமிலா நீவாய் குறைத்து சூக்குமத்தை, அப்போ பார்க்குறப்ப ஞானத்தினுடைய நிறைவு தரக்கூடிய காலம் உங்களுக்கு உண்டு. அதை மகா சூட்சுமத்தை சொல்லாமலே புரிஞ்சக்கூடிய ஒரு சூட்சமத்தினுடைய ரகசியத்தை உங்களுக்கு இந்த உலகத்தில் புஜண்டர்கள் கொடுக்குறாரு, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ உங்கள் வழிபட்டக்கூடிய தெய்வமான அகத்திய மகரிஷியுடைய ஆசீர்வாதத்திலும் சப்த ரிஷிகளும் 18 சித்தர்களும் உங்களுடைய உடம்புல இருந்து அவங்க அரசாட்சி பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. பற்று அற்று, அதாவது குடும்பங்கிறது இருந்தாலும் கூட பற்று அற்று ஆன்மீகத்திலையும் மணிமந்திர தாந்திரீக வழியில், மணிங்கிற ஜோதிடம், மாந்திரீகம், தாந்திரீகம், ஞானம், ஆன்மீகம், இறை வழிபாடு, மோட்சங்கள், புத்தி கூர்மை, இப்படிப்பட்ட வகையில் வந்து நாட்டில் வந்து பல பேர் வந்து இறைவனை வணங்குவதற்கு என்ன வழிங்கிறாங்க. அந்த வழியை வந்து முறைப்படி உங்கள் மூலியமாக பல பேருக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு இந்த கலியுகத்தில் இறைவன் வந்து மகரிஷி கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி கிட்ட பிரணவம் அப்படிங்கிறது ஓங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலையும் ஒலி ஒளி ஓசையில் சப்தம், ஓசை, பிரகாசம், இப்படி இப்படி அதி நிமிடம் பிறக்கிறப்ப நிச்சயம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில விஷயங்களை வந்து அறிந்தும் நாள் நாளும் கான பிம்ப வழியில். அப்போ வந்து பார்க்குறப்ப உங்களுடைய எப்படின்னா நீங்கள் ஒரு ஆசிரியர் மாதிரி ஞானத்தை வெளிப்படுத்தி கொண்ட அந்த ஒரு சாது, ஞானி, மகான், இப்படிப்பட்ட வகையில் வந்து கான பிம்பம் அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிம்பங்கிறது ஃபோட்டோகிராஃபி, ஒளி, ஒளி காதில் கேட்கறது, உருவத்தை பார்க்கறது, இந்த உருவத்தை பார்த்து உருவத்து மேலே சொல்லக்கூடிய ஒரு போதனைகள். அப்போ ஆன்மீகம், ஜோதிடம், வைத்தியம், ஞானம், இப்படிப்பட்ட வகையான ஒரு செயல்பாடுகளை வந்து மக்கள் புரியும் வண்ணம் மூலகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. குற்றமிலா காட்சி பேழை கோள் வழியில் அப்போ வந்து அதாவது சேட்டலைட்டு மூலியமாகவும் நீங்கள் செய்கிற ஞானத்தை சொல்ல முடியும். காட்சி பேழைங்கிறது டிவி மூலியமாகவும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். கோலயத்தில் பல நுழைத்து அகிலத்தில் உலகம் முழுக்களும் செல்வாக்கு பெற வேண்டிய வாய்ப்பு எது மூலியமாக கிடைக்கிற ஆன்மீகத்து மூலியமாகவும் சித்தருடைய ஆசீர்வாதங்களும் குருவுடைய ஆசீர்வாதங்களும், அதாவது உங்களுக்கு ஒரு ஆசானம் இருந்தாலும் கூட நீங்களே பல பேருக்கு குருவாக இருந்து செயல்படக்கூடிய வழி சொல்லக்கூடிய காயம் இருக்க முடியும். இது அத்தனைக்கும் காரணம் கும்பமுனி. கும்பமுனிங்கிறது அகத்திரையா. அந்த அகத்திரையாவுடைய நிலை உடம்புல வந்துருச்சு. புகுந்திட்டான். அறம் நெறி காத்து பல்மக்கள் நாடவும் தர்மங்களை நிலைநாட்டவும் அன்னதானங்களும் ஞான்மீகங்களும் இப்படி பல வகையான ஒரு காரியம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும்படி ஆழி பல்தேச சீடர்கள் நேசம் கிட்டி. இது மட்டும் கிடையாது, உலகளாவில ஒரு நட்போட இந்த ஆன்மீகத்தை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் தனக்கு உண்டு. பல மொழி பல இன மக்கள் உங்களுடைய சேர்ந்து சீடர்கள் வாழக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். ஆசிரமங்கள் அமையக்கூடிய நிலை ஏற்பட முடியும். ஆசிரம வாழ்க்கையும் அது பெரிய வாழக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். அப்போ வந்து பார்க்குறப்ப ஒரு ஞானத்தினுடைய திருஷ்டியில வந்து சில விஷயங்களை பண்ணக்கூடிய வழி ஏற்பட முடியும். அப்போ என்ன சொன்ன, கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஒரு சித்து வித்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஒரு வித்தம் ஞானங்கள் அது வந்து மகாசக்தியும் உடம்புல வந்துட முடியும். வாட்டமிலா சிறப்பற்று வாழக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். வாக்கு வென்று, அப்ப நீ சொன்னா பறிக்கக்கூடிய நிலை ஏற்பட முடியும். ஞானம் நல் ஆலோசனைகளும் அப்ப வாழ்க்கையில் வந்து மன்னர் மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னருடைய நேசங்களும் நாடாளும் ஊராளக்கூடிய ஒரு அரசமாருடைய, அதாவது பொலிட்டிக்கல் சர்வீஸில் இருக்கிற மூலியமாகவும் சில காரியங்கள் தனக்கு அடையக்கூடிய வழி ஏற்பட முடியும். மனத்தெளிவும் ஞானம் பெருகி வாழக்கூடிய வாய்ப்பு. அப்ப கட்டமிலா பெருதனம் பெருஞானம் தனங்களோடு ஞானம், ஆன்மீகம், இறை வழிபாடு, உணவு, அதை பசியாற்றி வைக்கிறது, நிறைய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். தனக்கு காரிருள் ஆற்று, இருளுங்கிற இருட்டிலையா விலகி வந்து ஞானத்தினுடைய முதன்மையான ஒரு குருவாகும் நேயம் பல பேருக்கு நீங்கள் தொண்டு பண்ணி வாழக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். திடகாயம் சித்தர்முறை வாகனங்கள், அதெல்லாம் ஜோதிடம், வைத்தியம், மாந்திரிகம், தாந்திரிகம், ஜோதிட கலை, நாடி ஜோதிட கலைகள், இப்படிப்பட்ட கலையை அறிந்து அதெல்லாம் சித்தர்முறை வாகனங்கள், சித்தர்முறை சொல்லக்கூடிய மருத்துவ குணங்களையும் தாங்கள் அறிந்து பேதமண்டா பல பேருடைய காயம் சரீரத்தினுடைய குறை போக்குறதும் மணி ஒளி ஓசை, மணிங்கிற ஜோதிடம், ஒளிங்கிற சப்தம், சப்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். மற்றதாய் நிசி புசி அறிந்தும் வாழ்வாய். அப்ப வந்து தன்னுடைய பூஜை முறைகளை வந்து இரவு நேரத்தில் வந்து நிறைய பூஜைகள் பண்ணி அதை பல பேருக்கு ஒரு அருள்வாக்கா சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். பெருகுருவாம் வதிட்டன் உன் தடத்தில். அப்போ வந்து அகத்தியரும் வதிஷ்டரும் காகபுஜண்ட மகர்ஷிகளும் உங்களோட சேர்ந்திருப்பாங்க. நற்றமுடன் காட்சி வழி உரையாடலும். அப்போ உங்களுக்கு கனவுலே வருவாங்க. நேராக பேசக்கூடிய ஒரு ஆற்றலும் தரக்கூடிய வாய்ப்பு இருக்க முடியும். உதயன்மதி ஆற்று, அப்போ பல சூரியக்கலை, சந்திரக்கலை, வாசியோகம். இந்த வாசியோகத்தை முறைப்படி கற்று அது மூலம் வாழ்க்கையில் ஜெயித்து வழி ஏற்பட முடியும். ஆற்றலுடன் சோழதிங்கள் சஷ்டியில், அப்போ அது 3 சஷ்டி வளரக்கூடிய வந்து வளர்த்த தேய்பிரையோ வளர்பிறையோ சஷ்டியில் வந்து 3 சஷ்டியில் வந்து அண்ணாமலையானை வணங்கி மேற்பலன் கேளாய் முற்றே. அது திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அண்ணாமலையானை அண்ணாமலை உண்ணாமலை வணங்கி மேற்பலன் கேட்பாயின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சுப வணக்கம். தம்பியாப்பா.
ஏப்பா இந்த இது இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிருப்பா.